அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மற்றும் கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கான தேர்தல் பிரச்சார கூட்டத்தை துவக்கினார்கள். அதைத் தொடர்ந்து இப்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் தேர்தல் கணப்ப களப்பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
நான் முதல்வர் வேட்பாளர் யார் என்பது தேர்தலுக்கு பிறகே முடிவு செய்யப்படும் பிஜேபி மேலிட பொறுப்பாளர் சி டி ரவி வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு நீங்க சொல்லுங்க.
திரு ரவி அவர்கள் தமிழகத்தினுடைய பிஜேபியினுடைய மேலிட பொறுப்பாளராக இருக்கிறார். மகிழ்ச்சி. பாரதிய ஜனதா கட்சிக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தேர்தல் அணுகுமுறை என்பது பல்வேறு நிலைகளில் மாற்றத்துடன் இருக்கும். அதற்கு காரணம், பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேசிய கட்சி. பல மாநிலங்களில் அந்த கட்சி தேர்தலை சந்திக்கின்ற பொழுது அதனுடைய தலைவர்கள் தேர்தலுக்கு முன்பாகவே அந்தந்த மாநிலங்களில் யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவிக்க மாட்டார்கள். தேர்தல் முடிந்த பின்புதான் அங்கு மேலர் பார்வையாளர்கள் அனுப்புவார் அனுப்பி வைப்பார்கள். அவர்கள் ஒன்று கூடி தலைமை எடுக்கின்ற முடிவின் அடிப்படையிலேயும் அங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்று கூடி முதலமைச்சர் வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பார்கள். அது அவருடைய நடைமுறை. ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அகில இந்திய அளவிலே கட்சி இருந்தாலும் கூட முழுமையான தேர்தலை சந்திக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யார் என்பதை முடிவு செய்வது எப்படி பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த கட்சி தலைமை முடிவு செய்கிறதோ அதை போல தமிழகத்தினுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள் ஒன்று கூடி ஏற்கனவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் மாண்புமிகு முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் எங்கள் இயக்கத்தினுடைய முதல்வர் வேட்பாளர் என்று நாங்கள் அறிவித்திருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சிக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள்ள வேறுபாடு இதுதான். அந்த அடிப்படையில் இந்த பாரதிய ஜனதாவுடைய கட்சியினுடைய வேட்பாளர் திரு ரவி கூறியிருக்கலாம். அந்த கண அந்த வகையில் கூறியிருந்தால் அது அந்த அவருடைய தேசிய கட்சியினுடைய நிலைப்பாட்டின் அடிப்படையில் அவர் சொல்லியதாக நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையில் நாங்கள் கூடி தேர்தல் முடிந்த பின்புதான் முதலமைச்சர் வேட்பாளரை தேர்ந்தெடுப்போம் என்று கூறுவதற்கு அவர்களுக்கு எந்தவித முகாந்தரமும் இல்லை. ஏனென்று சொன்னால் எங்கள் இயக்கம், எங்களுடைய தலைமை, எங்களுடைய கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகள் ஒன்று கூடி முதலமைச்சர் வேட்பாளரை அறிவித்து விட்டோம். அறிவித்த பின்பு கூட அடுத்ததாக கூட்டணி வருகின்ற தலைவர்களும் கூட, யார் யார் கூட்டணி வருகிறார்களோ அவர்களும் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர்களை ஏற்றுக்கொண்டுதான் வருவார்கள் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம்.
அண்ணா, ஸ்டாலின் வந்து பொங்கல் பரிசு திட்டத்தை நீங்கள் கட்சிக்காரங்களை பார்த்து கொடுக்குறீங்க, டிஸ்போஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி சொல்கிறாருண்ணா, அது எப்படி?
ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஒரு அரசு நிர்வாகத்தை கூட புரிந்து கொள்ளாத நிலையில் இருக்கின்ற ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எப்படி அவர் முதலமைச்சருக்கு விருப்ப ஆசைப்படுகிறார் என்றே தெரியவில்லை. ஏற்கனவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், ரெண்டு கோடியே ஆறு லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் மற்றும் பரிசு பொருளும் வழங்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி கட்சிக்காரரை பார்த்து கொடுக்க முடியும்? அனைத்து அட்டைதாரர்களுக்கும் நேரடியாக சென்றடையக்கூடிய வகையிலே அந்தந்த துறையினுடைய அலுவலர்கள் நேரடியாக அவர்கள் இல்லத்திற்கே சென்று டோக்கன் கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ஆணை பிறப்பித்திருக்கிறார். அதன் அதன் அடிப்படையிலே தான் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செய்த தவற்றை நாங்கள் செய்வதாக அவர் கூறுகிறார். ஏற்கனவே அவர் இந்த டிவி பெட்டி கொடுத்தார்கள் அவர்கள் ஆட்சி காலத்திலே. அவர்கள்தான் வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் கட்சிக்காரர்களுக்கு இந்த டிவி பெட்டியை கொடுத்தார்கள். நாங்கள் அப்படி இல்லை. ஏற்கனவே இதய வாக்கு புரட்சி தலைவி அம்மா அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஒரு கோடி எண்பத்தாறு லட்சம் குடும்பங்களுக்கு மிக்சி கிரைண்டர் ஃபேன் கொடுப்போம் என்ற வாக்குறுதி கொடுத்தார்கள். அனைத்து குடும்பங்களுக்கும் மிக்சி கிரைண்டர் ஃபேன் வழங்கிய அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, மாண்புமிகு இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு. அந்த வழியில் வருகின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இன்று பொங்கல் பரிசாக இந்த இரண்டாயிரத்தி ஐநூறை ரெண்டு கோடி ஆறு லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்குவதற்குரிய நடவடிக்கை எடுத்து வருகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா இப்ப தேர்தல் அதிமுக தேர்தல் பிரச்சாரத்துல நீங்க வந்து முதல்வர் வேட்பாளர் குறித்து பேசிய பேச்சு வந்து கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு, குஷிப்படுத்துறதுக்காக பேசியது, அது வந்து ஒரு பெரிய பெரிய பொறுப்பா எடுத்துக்க தேவையில்லைன்னு பாஜக பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அந்த மாதிரி ஏதாவது கருத்து?
ஏற்கனவே எங்களுடைய கட்சியினுடைய தலைமையில் கூடி முடிவெடுத்து நாங்கள் வேட்பாளரை அறிவித்திருக்கிறோம். அறிவிக்கப்பட்ட வேட்பாளரை தான் நாங்கள் தொடர்ந்து எந்த மேடையில் பேசினாலும் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் என்று பழனி எடப்பாடி பழனிசாமியார் நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். இது ஏதோ தொண்டர்களை குஷிப்படுத்துவதற்காக அல்ல. தொண்டர்களை குஷிப்படுத்துவதை விட தொண்டர்களை வேகப்படுத்துவதற்காக இந்த கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். குஷிப்படுத்துவது என்பது வேறு, வேகப்படுத்துவது என்பது வேறு. காரணம், நம்முடைய முதலமைச்சர் வேட்பாளர் மீண்டும் முதலமைச்சராக வேண்டும் என்று வேகப்படுத்தக்கூடிய நிலையிலே தான் எங்களுடைய கருத்துக்கள் அமைந்திருக்கிறது இல்லாமல் அதில் வேறு மாற்று கருத்து இல்லை. அவருடைய வேண்டும் என்றால் அவர் சொல்லுகின்ற கருத்தில் அப்படி எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் அவரும் ஒரு அனுபவமுள்ள அரசியல் தலைவர். அவர் எதற்கு இப்படி சொன்னார் என்று எனக்கு தெரியவில்லை.
அதிமுக கட்சி உடையும் சொல்லிட்டு மு க ஸ்டாலின் வந்து பிரச்சாரம் பண்ணி வர்றாரு. அது சம்பந்தம் உங்களுக்கு கருத்து?
கூடிய சீக்கிரம் ஓ ஓபிஎஸ் வெளியே போயிடுவாருன்னு சொல்றாரு, அதை பத்தி சொல்லுங்க.
ஓபிஎஸ் வந்து கட்சியிலேருந்து வெளியே போயிடுவான்னு சொல்லி ஒரு கருத்து வரும்.
திரு ஸ்டாலினுக்கு அந்த முதலமைச்சர் என்ற பதவி அதன் அதன் மீது இருக்கின்ற ஒரு ஒரு ஆசை, காமம், அதனால் எதை பேசுகிறோம் எப்படி பேசுகிறோம் என்று கூட தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வலிமை வாய்ந்த உள்கட்டமைப்புடைய, ஒருவரோடு ஒருவர் இணைந்து செயலாற்றக்கூடிய, ஒருவரோடு ஒருவர் விட்டு கொடுத்து செயல்படக்கூடிய, கடைசி தொண்டனிலிருந்து முதன்மை பொறுப்பில் இருக்கின்ற ஒருங்கிணைப்பாளர் வரை இந்த சிந்தனையோடு இருக்கின்றவர்கள். இப்படிப்பட்ட இந்த இயக்கத்தை யாராலும் உடைக்க முடியாது. அப்படி உடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் அவர்கள் மூக்கு உடைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்கள் கிராம சபை கூட்டம் நல்லா சக்ஸஸாக போயிட்டுருக்குண்ணா. அன்னைக்கு திமுக சார்பு மக்கள் கிராம சபை கூட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, பெண்களை சேர்த்து.
என்ன மக்கள் கிராம சபை? ஆமா, ஏன்னா ஸ்டாலினுக்கு இந்த அரசினுடைய மீது சாதனைகளை குறைத்து சொல்வதற்கு அவர்களால் முடியவில்லை. இந்த அரசின் மீது குற்றங்கள் சொல்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்பில்லை. ஒன்று லஞ்சம் என்கிறார், இல்லை என்று சொன்னால் அதிமுக வெளியேற்றுவோம் என்கிறார். அவ்வளவுதான், வேற எதுவும் சொல்றதுக்கு தெரியல. நான் கூட பார்த்தேன், ஒரு கிராம சபை கூட்டத்தில் முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறேன்னு சொல்றாரு. நான் வேணான்னு சொல்லலை, வேணான்னு சொல்லல, ஐயாயிரம் ரூபாய் கொடுன்னு தான் நான் சொல்றேன், ஐயாயிரம் ரூபாய் கொடுன்னு தான் சொல்றேன். ஆனா ஐயாயிரம் ரூபாய் கொடுன்னு சொல்லிட்டு இன்னும் ஆயிரத்தி ஐநூறுரூவா சேர்த்து கொடுத்தா ஐயாயிரம் ரூபாய் ஆகுதுல்ல. கணக்கு பாருங்கள். ஒரு எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர் ஒரு முதலமைச்சராக வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற ஒரு கட்சியினுடைய தலைவர் ரெண்டாயிரத்தி ஐநூறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு சேர்ந்தாதான் ஐயாயிரம் அவருக்கு தெரிய மாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறும் ஆயிரத்தி ஐநூறு சேர்த்தா ஐயாயிரம்ன்றாரு. இப்படியாப்பட்டவரெல்லாம் வந்து இன்னைக்கு கட்சி நடத்திக்கிட்டு மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டுருக்காரு. கிராம சபை என்பது அந்த வார்த்தையே வந்து அரசுக்கு சொந்தமான வார்த்தை. கிராம சபை என்பது அரசுக்கு சொந்தமான வார்த்தை, அரசியல் கட்சிக்கு சொந்தமான வார்த்தை அல்ல. காந்தியினுடைய பிறந்த நாளில் ஒரு கட்சியினுடைய நாளில் கிராம சபை கூட்டு என்ன தேவை என்பதற்காக கூட்டப்படுகின்ற அந்த சபையை இவர்கள் அரசியல் ஆதாயத்திற்காக இவர்கள் கூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக மக்கள் இவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
தொடர்ந்து பாஜக தலைவர்கள் அதிமுக கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளர் யார் என்று பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அதனுடைய உள்நோக்கம் என்ன?
தெளிவான முடிவு. ஏற்கனவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமுடைய தலைமை தெளிவான முடிவெடுத்துதான் நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளரை அறிவித்திருக்கிறோம். எங்களுடைய கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் போற்றுதற்குரிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவர்கள் எங்களை எல்லாம் அமர வைத்து எங்கள் இயக்கத்தினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திருமிகு எடப்பாடி பழனிசாமி என்று அறிவித்திருக்கிறார். அது ஒன்றுதான் எங்களுக்கு வேத வாக்கு, எங்கள் இயக்கத்திற்கு, தொண்டர்களுக்கு, தலைவர்களுக்கு வேத வாக்கு. இந்த வேத வாக்கில் யார் இடையில் வந்தாலும் எப்படி வந்தாலும் அவர்கள் வீணாக போய்விடுவார்கள், ஒதுக்கி வைத்து விடுவோம். எங்களுடைய பயணத்தை தொடர்ந்து சென்று மக்களோடு மக்களாக நின்று வாக்குகளை சேகரிப்போம். சேருகின்ற கூட்டணிகளை வைத்துக்கொண்டு இந்த தேர்தல் களத்தில் இறங்குவோம், உறுதியாக வெற்றி பெறுவோம்.
தொடர்ந்து கலைஞருடைய மகன் நான், கலைஞருடைய மகன் நான் சொல்லிக்கிறாரு. நீங்க சமீபத்தில் சுட்டி காட்டினீங்க, இரண்டாயிரத்தி ஐநூறோட ஆயிரத்தி ஐநூறு ரூபா சேர்த்தி கொடுத்த ஐந்தாயிரம் பிள்ளை என்று. இது மாதிரி பல்வேறு நிகழ்வுகளை பார்த்துருப்போம் நம்ம. அது அவருடைய யதார்த்தத்தை வெளிப்படுத்துதா இல்லை அவருடைய
அது ரெண்டாவது, தன்னுடைய தந்தையை பற்றி தன் ஒரு மகன் கூறுவது தவறில்லை. ஆனால் அந்த தந்தை இந்த நாட்டு மக்கள் ஒரு நல்லவராக ஏற்றுக்கொண்டார்களா என்று சொன்னால் இல்லை. ஏனென்று சொன்னால் இப்பொழுது புதிய புதிதாக நடிகர்கள் நடிகர்கள் எல்லாம் வந்து அரசியல் வந்திருக்கிறார்கள் அல்லவா, அவர்களெல்லாம் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்போம் என்று தான் சொல்லுகிறார்கள். கருணாநிதி ஆட்சி அமைப்போம் என்று யாரும் சொல்லவில்லை. எம்ஜிஆர் ஆட்சியை தான் அமைப்போம் என்று சொல்கிறார். ஆக நல்லவர் யார், கெட்டவர் யார் என்று தெரிகிறது. கெட்டவருடைய பிள்ளை கெட்டவரை பற்றி தான் சொல்லிக் கொண்டிருக்கும். நான் கேட்கிறேன், இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்றாங்களா இவங்க ஐயாயிரம் ரூபாய், இவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது, திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது இந்த பொங்கல் திருநாளில் ஏதாவது கொடுத்திருக்காரா? எப்பொழுதுமே அந்த தலைவர்கள், அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள், தலைவர்கள் வாங்கி தான் பழக்கம், கொடுத்து பழக்கம் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கம். அவர் கொடைவள்ளல், அவர் கொடுத்து தான் பழக்கம். அவருடைய தொண்டர்களாகிய நாங்களும் கொடுத்துதான் பழக்கம், கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஆ நான் ஒரு சின்ன, நீங்கள் அப்படி சொல்கிறீங்கன்னா அவங்க வந்து தேர்தல் பக்கம் வந்துருச்சு, அதனால தான் வந்து இது இல்லாமல் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
Sir, last question sir.
எது
தேர்தல் பக்கம் வந்துருச்சு, அதுக்காக தான் அது கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
இது வந்து தேர்தல் பக்கம் வந்து இல்லை. கொரோனா பாதிச்சு ஒரு மனிதாபிமானத்தோடு தான் பார்க்கணும், தேர்தல் கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடாது. கொரோனா பாதிச்சு பத்து மாத காலமாக மிகப்பெரிய அளவிலே உலகமளவுமே சிந்தி ஸ்தம்பித்து போயிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறு எட்டு மாதங்கள் கூலி வேலைக்கு செல்வர்கள் கூட செல்ல முடியாமல் நிலையில் இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த சூழலில் ஒரு தமிழனுடைய திருநாள் வருகிறது. பொங்கல் என்பது ஒவ்வொரு தமிழனுக்கும் உடைய மிகப்பெரிய திருவிழாவுடைய திருநாளாகும். அந்த திருநாளை ஒவ்வொரு தமிழனும் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொருளாதார நெருக்கடி இவ்வளவு இருந்தாலும் கூட இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அவர் கொடுக்கிறார் என்று சொன்னால் அவர் நம்முடைய முதலமைச்சர் இந்த மக்கள் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார், அப்படித்தான் நாம் பார்க்க வேண்டும். இல்லாமல் இதில் அரசியல் ஆதாயம் தேடுவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
சார், இப்போ ரஜினி வந்து கட்சி தொடங்கணும்னு சொன்னார். இப்போ இடையில வந்து நிறுத்திட்டாரு. இப்போ நான் கட்சி தொடங்க மாட்டேன்ட்டு அதனுடைய க நீங்கள் நீங்கள் என்ன கருத்து ஏதாவது?
அவர் ஏற்கனவே மிக உருக்கமாக ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். ஆதலால் இறைவன் அவருக்கு நீண்ட ஆயுள், மனது அமைதியான வாழ்க்கையும் இறைவன் அவருக்கு கொடுக்கட்டும். என்றால் இப்பொழுது ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லி மக்கள் மத்தியிலே சொல்லிவிட்டு இன்று அவரால் அந்த கட்சியை துவக்க முடியாமல் இருக்கின்ற நேரத்தில் அவருடைய மனது எந்த அளவிற்கு வலிக்கும் என்பது ஒரு மனிதாபிமானமுள்ள எல்லோருக்கும் தெரியும். அந்த சூழலில் அநேகமாக நானும் ஒரு மனிதாபிமானமாக இருக்கிறேன் என்ற கருத்தில் அடிப்படையில் கூறுகிறேன். அவர் அமைதியாக ஆரோக்கியத்தோடு நல்ல வாழ்க்கை நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
அவர் ஆதரவு தெரிவித்தா ஏற்றுக்கலாம் சார்?
அது அரசியல், இது அது அரசியல், இது வந்து மனிதநேயம். அரசியலுக்கும் மனிதநேயத்துக்கும் பிணைக்காதீங்க.
Thank you.
சரி.
Thank you sir.